வணக்கம் உறவுகளே. இப்போ நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, சில பெண்களை பற்றி தான் பேச போகிறேன். சில பெண்கள், எல்லாரையும் இல்லை. சில பெண்கள் எப்படின்னா, அவங்க வீட்டில் வேலை நடக்குதோ இல்லையோ, மற்றவங்க வீட்டில் என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல ரொம்பவே ஆர்வமாக இருக்காங்க. எப்படின்னா, அடுத்தவங்க வீட்டு விஷயத்தை கேட்கறது, நோண்டி நோண்டி துருவி துருவி கேட்கறது. நீங்கள் இன்றைக்கி என்ன சமைச்சிங்கன்னு ஆரம்பித்து எல்லாமே கேட்டுருவாங்க. உங்கள் வீட்டில் நம்ம வாய் ஓட்ட வாயா எல்லாத்தையும் சொல்லிடுவோம். அந்த மாதிரி சில பெண்கள் இருக்காங்க. அதே மாதிரி அவங்க வீட்டில் ஆயிரம் தப்பு வச்சுருப்பாங்க. மற்றவங்க வீட்டில் என்ன நடக்குதுன்னு இது பண்ணி அவங்கள நோண்டி, அதாவது தப்பாக கைட் பண்ணுறது, அந்த மாதிரியும் இருக்காங்க. அவங்கள பற்றி தான் பேச போகிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு, கல்யாணம் ஆகி குழந்தைங்கள்லாம் இருக்குது. ஆனால் அவங்களோட மாமியாரை கொஞ்சம் கூட கண்டுக்கிறது கிடையாது. ரொம்ப அலட்சியமாக பார்க்குறாங்க. அவங்களுக்கு எந்த பிரச்சனைனாலும் இவங்க கண்டுக்கிறது இல்லை. ஒரு காப்பி போட்டாலும் கொடுக்க மாட்டாங்க, எதுவுமே செய்கிறதில்ல. எப்படி சொல்கிறது, அவங்கள அவங்க யாரோ அந்த வீட்டில் அவங்க யாரோ மாதிரி அவங்க இருக்காங்க. இவங்க இவங்க பிள்ளைங்க எல்லாம் அப்படி ஒன்றா இருக்காங்க. இது தப்பா இல்லையா? இந்த மாதிரி நிறைய பொண்ணுங்க இருக்காங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் போடுறேன். நீ வந்து இன்றைக்கி இந்த மாதிரி உன்னோட மாமியாவை ரொம்ப அலட்சியமாக நீ நடத்துகிறன்னா, நாளைக்கு உனக்கு இந்த நிலைமை வருமா வராதா? அதை சொல்லுங்க பார்க்கலாம். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ உங்கள் கையில் அரசாட்சி இருக்குது, நீங்கள் சொல்கிறதெல்லாம் உங்கள் வீட்டுக்காரர் கேட்குறாரு. சில பையங்க அப்படி இருக்காங்க, அம்மாவை என்ன பண்ணாலும் கண்டுக்கிறது கிடையாது, நீ என்னன்னா பண்ணிட்டு போ அப்படிங்கிற மாதிரி. அதுவும் மொதல் அந்த பசங்க பையன் மேலே தப்பு இருக்குது. ஏன்னா அம்மாவுக்கு என்ன நடக்குது வீட்டில், அப்பா இல்லை, அப்பா இறந்துட்டாரு அப்படிங்கிறப்போ அம்மா சேஃப்டியாக தான் இருக்காங்களா, அவங்க என்ன பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணுறாங்க, வீட்டில் சந்திக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கணும். நீங்கள் வந்து அதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணு அந்த காலத்தில் எப்படின்னா மாமியார் வந்து மருமகளை கொடுமைப்படுத்துறது, இது ஒரு கதையாக போயிட்டு இருந்துச்சு. ரொம்பவே மருமகள் கஷ்டப்பட்டாங்க. ஸ்டவ் வெடிக்கிறது அப்படியா இப்படியான்னு ஏகப்பட்ட பிரச்சனைகளை சின்ன பொண்ணுங்க ச வந்து சந்திச்சாங்க. அது அந்த காலம். இப்போ அப்படி இல்லை, அப்படியே உல்டாவாக மாறி எவ்வளோதான் வசதியான மருமக மாமியாராக இருந்தாலும், வசதி பேங்க் பேலன்ஸோடு இருந்தாலும் வந்து அந்த பொண்ணுங்க அவங்கள லட்சியம் பண்ண மாட்டேங்கிறாங்க, ரொம்ப அலட்சியம் பண்ணுறாங்க. இது வந்து தப்பு. ஏன்னா இதே நிலைமை நாளைக்கு உனக்கு வரலாம். உனக்கு பசங்க இருக்குது, அவங்களுக்கு கல்யாணம் பண்ணுவ, அப்போ உனக்கு அந்த நிலைமை வந்தால் உனக்கு தாங்கிக்க முடியுமா? வரும்ல. இப்போ நம்ம எந்த கையால் அள நீ எந்த அளவையில் அளக்குறியோ அதே அளவையில் உனக்கு நாளைக்கு அளக்கப்படும். அதை மறந்துடக்கூடாது. இப்போ உன் வீட்டில் ஆயிரம் தப்பு பண்ணிவிட்டு நிறைய இருக்குது, எல்லாத்தையுமே நம்ம சொல்ல வேணாம், நிறைய பண்ணுறாங்க. ஆனால் அடுத்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி புஷ் பண்ணுறாங்க.
அடுத்த வீட்டில் மாமியார் மருமகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தேவையில்லாத இதெல்லாம் சொல்லி கொடுத்து அவங்களையும் வந்து இந்த மாதிரி நீங்கள் ஒத்துமையாக இருக்கிறவங்களே கெடுக்க பார்க்குறது தப்பா இல்லையா? இது நீ நீ செய்கிறதே தப்பு, உன் வீட்டில் நீ செய்கிறதே தப்பு. அப்படி இருக்கிறப்போ இன்னொரு வீட்டில் அவங்க ஒத்துமையாக வாழ்கிறவங்களையும் நீ இதை செய்யாத, வீட்டில் இந்த வேலையெல்லாம் செஞ்சு கொடுக்காதீங்க, செஞ்சு கொடுத்து பழக்காதீங்க அப்படின்னு மாமியாருக்கு சொல்லிக் கொடுக்குறது, மருமகளுக்கு சொல்லிக் கொடுக்குறது, இந்த மாதிரி சில வேலையெல்லாம் சில பெண்கள் செய்கிறாங்க. இவங்களுக்காக தான் நான் இந்த வீடியோ போடுறேன். இது ரொம்பவே தப்பு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். அவங்க வீட்டில் ஆயிரம் தப்பை வச்சுட்டு அடுத்தவங்களுக்கு எப்படி நீ தப்பான அட்வைஸ் பண்ணலாம்? உன்னோட மாமியாருக்கு நீ எதுவுமே பார்க்க மாட்டேங்கிற. ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போகிறது கிடையாது, அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கறது கிடையாது. ஒரு துணி துவைக்க துவைச்சா கூட அவங்க துணியை ஒதுக்கி வச்சுட்டு, ஒரு மிஷினில் போட்டால் கூட அவங்க துணியை ஒதுக்கி வச்சுட்டு போடுறது, ஒரு சாப்பாடு செஞ்சாலும் அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கறது கிடையாது. அந்த மாதிரியெல்லாம் செய்கிறாங்க. இப்படி இருக்கிறப்போ மற்றவங்களுக்கு எப்படி நீ அட்வைஸ் பண்ணலாம்? அந்த அருகதை உனக்கு எப்படி இருக்குது? இது எனக்கு உங்ககிட்ட எல்லாம் பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சு, அதனால தான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஊருக்குன்னு ரெண்டு பெண்ணுங்க இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நான் பிறந்து வளர்ந்த கிராமத்தில் அங்கேயே ஒரு லேடி இதே மாதிரி தான் இருக்கும். அது வீட்டில் என்ன நடக்குதோ அதை விட்டுரும், சமைக்கிறத விட்டுரும், எல்லாத்தையும் விட்டுரும். அப்போ கிராமம் வேலி ஓரமாக நின்றுக்கும். அந்த பக்கம் யார் போகிறாங்க வராங்கன்னு ஊருக்குள்ளே என்ன விஷயம் நடக்குது சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுப்பாங்க. தெரிஞ்சுக்கிட்டு இப்போ ஒருத்தவங்ககிட்ட வாங்குற விஷயத்த இன்னொருத்தவங்கள்ட்ட போட்டு கொடுக்குறது, அப்படியே அதை ஊருக்குள்ளே பரப்பி ஒன்று ஒன்றுக்கு மூணா அவங்க ஒன்று சொன்னாங்கன்னா இவங்க ரெண்டு சேர்த்து சொல்லி அப்படி க கதை கட்டி விட்றது. அந்த மாதிரி நான் பிறந்து வளர்ந்த ஊர்லேயும் ஒரு லேடி இருந்தாங்க. நான் இதுக்கு முன்னாடி இருந்த ஊர்லேயும் அதே மாதிரி கடை வச்சுட்ருக்கோம் ஒரு அம்மா. அந்த அம்மா கடைக்கு போகிறவங்கள பூரா இது மாதிரி விசாரிக்கும். ஜாமான் விற்கிதோ இல்லையோ கடைக்கு போகிறவங்க எல்லார்ட்டையும் கேட்கும், உங்கள் வீட்டில் என்ன இது எது சமைச்சியா, நீ சமைச்சியா, உன் மருமக சமைச்சதா, இன்றைக்கி என்ன சமையல், என்ன ஏது, பக்கத்து வீட்டில் எப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்கன்னு வாயில் நோண்டி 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 கேட்டு கடைக்கு வரவங்கள்ட்ட பூரா நம்மக்கிட்ட வாங்குற விஷயத்த எல்லார்ட்டையும் சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி இருந்தாங்க. அதே மாதிரி எங்கேயுமே அந்த மாதிரி சந்திக்கிறேன் நிறைய பேரை. அவங்கள அவங்களுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி இருக்கிறவங்க திருந்தணும் முதல்ல. ஏன்னா தான் வீட்டில் ஆயிரம் குறைகளை வச்சுக்கிட்டு அடுத்தவங்க இதை வந்து நோண்டி நோண்டி கேட்குறத முதல் விடணும். நீ திருந்து முதல்ல, மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்காத, கெட்ட அட்வைஸ் பண்ணாதீங்க முதல்ல. இந்த மாதிரி பெண்கள் திருந்தணும் மெயினாக. அதுக்காக சொல்கிறேன், எதையோ மனசில் பட்டதை நான் சொல்கிறேன். பூ கட்டிக்கிட்டே தான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். இங்கே பாருங்க, பூ இவ்வளோ பூ வாங்கினா எல்லாமே காம்பு இல்லாமையே இவ்வளோ பூ கொடுத்துருக்காங்க. இதுலேயும் காம்பு இல்லை. இதெல்லாம் அப்படியே போட்டால் அப்படியே வச்சிட வேண்டியதான். சரி, இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். இதை பற்றி கமெண்ட்களை எனக்கு சொல்லுங்கள். இது மாதிரி செய்கிறது இந்த பெண்கள் செய்கிறது கரெக்டாக தப்பான்னு எனக்கு சொல்லுங்கள். பாய்.